நடத்த அனுமதி கொடுத்த நிர்வாகி செல்வராஜ் ஐயா அவர்களுக்கும், நமது பசியை போக்கிய திருமதி சரோஜினி அம்மா அவர்களுக்கும் நமது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். பசி போக்குறதுக்கு ரெடியா இருக்காங்க. இங்க பசியோட சாப்பிட வரத்தாங்க அடியாளர் இல்லை. அடியார்கள் அடுத்த மாதமாவது கொஞ்சம் நிறைய வந்தா நல்லா இருக்கும்.
ம் கம்மி தாங்க.
அடுத்து அச்சோபதியம் அனுபவ வழி அறியாமை.
இருபத்தஞ்சு பல்லு. பௌர்ணமி.
முன்னருளே முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாருமனம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. நெறியெல்லாம் நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் மனம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தந்தன் கூத்த எனக்கு அறியும் மனம் அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று உணர்வுடையார் போகத்தே மையலுற கடவேனை மாளாமே காத்தருளி கையலிடம் கொண்ட பிரான் தன் கடலே சேரும் மனம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. மன்னதனில் பிறந்தேத்து மாண்டு விழ கடவேனை எண்ணமெல்லாம் அன்பருளி எனையாண்டேத்து என்னை தன் சொன்னவெனீர் அணிவித்து தூய்மையே சேரும் மனம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவா கடைக்கண்ணால் விடப்பட்டு நெஞ்சாய துயர்கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன் உயிரே நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சே என்று அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. வெந்து விழும் உடற்பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் கோள்வளையார் குவிமுனை மேல் வீழ்வேனை வந்த மறுத்து எனையாண்டு பரிசரையன் குறி சும அறுத்து அந்தமெனக்கு அருளியவாறு ஆபெருவார் அச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை பையவே கொடுபோது பாசமெனும் தாழ்வுருவி பொய்யுநெறி காட்டுவிட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆபெருவார் அச்சோவே. சாதல் பிறப்பு எனும் கடல் சுழியில் தடுமாறி காதலுக்கு அணியிழையார் களவிலே வில்வேனை மாதொரு ஊரே உடையவிரான் கண்களே சேரும் வண்ணம் ஆயனக்கு அருளியவாறு ஆபெருவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதறோடு திரிவேனை மும்மை மனம் அறிவித்து முதலாய முதல்வன்தான் நம்மையும் போல் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆபெருவார் அச்சோவே. அம்மை எனக்கு அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய
நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
என்னாடுடைய போற்றி.
சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
திருப்பராய்த்துறை பரனே போற்றி.
பரந்துரை மேவிய பரனே போற்றி. சிரபலி மேவிய சிவனே போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றென காலமுதானாய் போற்றி.
அண்ணாமலையன் மன்னா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
திருக்கழுக்குன்றத்து செல்வா போற்றி.
ஒரு பகர் புவனத்து அரணே போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஞோதி.
வடிக்க.